சாரிங்க, மைக் ஆஃப் ஆகிருக்கு, பார்க்கவே இல்லை, பேசிகிட்டு இருக்கேன். என்ன மெனுங்கிறத மறுபடியும் சொல்லிடுறேன், எதுவுமே காதில் விழுந்திருக்காது. சண்டே மெனு வந்து தக்காளி சாதம், தாறுமாறு தக்காளி சோறு. இந்த பொடி பண்ணி வச்சதை அப்படியே ஆட் பண்ணியிருந்தேன். சின்ன வெங்காயம், தயிர் பச்சை, காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட் பூரி, அதாவது கேரட் பூரியும் சன்னா காலம்பரை பண்ணது. தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கு கண்டிப்பாக சைடிஷ் வேணும்ல, அதனால் மாங்காய் ஊறுகாய். சூப்பரான சண்டே ஸ்பெஷல் சமையல். சிம்பிளாக இருந்தாலும் சூப்பரான மெனு. தக்காளி சாதத்துக்கும் சின்ன வெங்காயத்துக்கும் செமையாக இருக்கும். அது மாதிரி ஊ ஊறுகாய்க்கும் தயிர் சாதத்துக்கும் செமையாக இருக்கும். அப்புறம் அப்பளம் பொரிச்சிட்டா வேலை முடிஞ்சது. காலம்பரை பூரி பொரிச்ச அந்த எண்ணெய் அப்படியே இருக்குது. அந்த மாவெல்லாம் விட்டதுனால அந்த கலங்கலாக இருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது அப்படியே பொரிச்சிருவோம் அப்பளத்தை. ஹாய் மக்களே, எல்லோரும் வாங்க, வணக்கம். சண்டே ஸ்பெஷல் என்ன? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். சவுண்டு இல்லாமல் இப்போ தான் பார்த்தேன். வாங்க, வணக்கம் மக்களே. அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. சண்டே சமையல் உங்கள் வீட்டில் எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும்?
நம்ம வீட்டு மெனு எளிமையான சிம்பிளான சமையல் தான். தக்காளி சாதம், தயிர் சாதம், வெங்காயம் சின்ன வெங்காயம் தயிர் பச்சடி, அப்புறம் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். பாருங்கள், மெனுவெல்லாம் பார்த்துடலாம். அப்படியே முடிச்சாச்சு சமையலை. சிம்பிளான சமையல். அப்பளம்.